சினிமாக்காக ஸ்கிரிப்ட் கொடுப்பாங்கல்ல, அது எழுதி கொடுக்கப்பட்ட ஸ்கிரிப்ட் வாசித்தார்.
ம்.
அது அவருக்கு மக்களையும் தெரியாது, யாரையும் தெரியாது. அவருக்கு சினிமாவில் நடிக்க தெரியும், அவ்வளோதான். ஸ்கிரிப்டில் கூட நான் முதலமைச்சர் ஆவேன், உங்களுக்கு நல்லது செய்வேன், அந்த ஸ்கிரிப்டில் எழுத மறந்துட்டாங்க.
அவர் சுயமா எதுவுமே சிந்திக்க மாட்டாருன்றீங்களா என்ன?
எதுக்கு சிந்திக்கணும்? நான் நடிகங்க, நான் சம்பாதிக்கணும்.
ஏங்க வருங்கால முதலமைச்சர்ன்ற மாதிரி.
நான் அவர் சொல்லவே இல்லையே, நீங்க தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. அவர் சொன்னாரா? ஏங்க அவருக்கு கட்சியே வானான்றாருங்க, அவருக்கு அரசியலே வேண்டான்றாரு. அவரை போட்டு நீங்க தான் வச்சுக்கிட்டு அவரை அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அவரை வச்சுக்கிட்டு அவர் ஒன்றும் அரசியல்லாம் ஆசைப்படலைங்க.
ம்.
அவர் வீட்டு வாசல்லே மக்கள் போய் நிற்கிறாங்க, அவர் பார்க்கவும் மாட்டுறாரு. இதுல சனிக்கிழமை வந்து உங்களை வந்து பார்ப்பாரா? இதெல்லாம் ஒரு சின்ன ஸ்டண்ட் மாதிரி தெரியுமா?
ம்.
இந்த சினிமாவில் ஸ்டண்ட் இல்லைன்னு வச்சுங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது.
ம்.
சண்டை காட்சின்னு ஒன்று வச்சிருப்போம். ஏன் தாவேக்கன்ற கட்சியே இல்லைன்னு நான் சொல்ல வரேங்க. அது ரசிகர் மன்ற கூட்டம். நீங்க அதை கட்சி கட்சின்னு சொல்லிட்டே இருக்கிறீங்க.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் arch bishop Samuel Gunasegaran sir அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கங்க.
விஜய் அவர்கள், நீங்கள் எல்லாருமே வந்து அவர் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருப்பீங்க, எப்பயா மக்களை பார்க்க வருவேன், சும்மா வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்குன்னு. இனிமேல் சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து இந்த மக்களை பார்க்குறதா வந்து எல்லாம் செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கே சார்.
செய்திகள் வரலங்க. எனக்கு மறுபடியும் எனக்கு ஒரு பெரிய சந்தேகம். நடிகை தம்பி விஜய், அதாவது தம்பி ஜோசப் விஜய் இருக்கிறார்ல.
விட மாட்டீங்களா?
ஆமாங்க, பின்ன எங்காளுங்க அவரு?
ம்.
எங்காளை போய் நான் எப்படி மறைக்க முடியும்? ஜோசப் தம்பி விஜய் எதுங்க எல்லாருக்குமான விஜயா இருக்கலாம், எனக்கு வந்து ஒரு ஜோசப் விஜய்.
எல்லாருக்குமான விஜய் சார் அவரு, எல்லாருக்குமான விஜய் அவர். ம்.
ஏன்னா என்னுடைய கிறிஸ்தவ தம்பி இல்லை, அதை நான் குறிப்பிடணும் இல்லை கட்டாயம். தம்பி ஜோசப் விஜய் வந்து தன்னுடைய அவரே அறிக்கை கொடுத்துருக்கிறாரா நான் சனிக்கிழமை சந்திப்பேன்னு, அல்லது அவங்க நிர்வாகிகள் கொடுத்துருக்கிறாங்களா?
ம். நிர்வாகிகள் சம்பந்தமாக வந்திருக்கு சார். பட் ஆனால் அவர் கூடிய விரைவில் கொடுப்பார் அவரும்.
இல்லை, நிர்வாகிகள் மூலமாக வந்திருக்கலாம். மற்றபடி தம்பி விஜய் வந்து மக்களை எங்கேருந்து சந்திக்கிறது? எதுக்குங்க சந்திக்கணும் அவர்?
சார் மதுரை மாநாட்டிலே சொல்லியிருந்தாரே சார், அடுத்து நான் மக்களை சந்திக்கிறதுல வந்து நீங்கள் எல்லாம் வியந்து போயிருவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரே சார்.
இல்லை, அது எழுதி கொடுத்தது ஸ்கிரிப்டுங்க.
அப்படி.
சினிமாக்காக ஸ்கிரிப்ட் கொடுப்பாங்கல்ல, அது எழுதி கொடுக்கப்பட்ட ஸ்கிரிப்ட் வாசித்தார்.
ம்.
அது அவரும் சொல்லலைங்க.
ம்.
அது நீங்கள் தப்பாக நினச்சிட்டீங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் இருக்கும், அந்தந்த பேப்பரை எடுத்து வச்சு எடுத்து வச்சு பேசினார்.
ம்.
பார்க்கலையே நீங்கள் அதை? திரும்ப ஒரு தடவை பாருங்கள் நீங்கள். அவர் வந்து ஸ்கிரிப்ட் பேசினார், அது எழுதி கொடுக்கப்பட்ட ஸ்கிரிப்ட். அவருக்கு மக்களையும் தெரியாது, யாரையும் தெரியாது. அவருக்கு சினிமாவில் நடிக்க தெரியும், அவ்வளோதான்.
அவர் சுயமா எதுவுமே சிந்திக்க மாட்டாருன்றீங்களா என்ன?
எதுக்கு சிந்திக்கணும்? நான் நடிகங்க, நான் சம்பாதிக்கணும்.
ஏங்க வருங்கால முதலமைச்சர்ன்ற மாதிரி.
நான் அவர் சொல்லவே இல்லையே, நீங்க தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. அவர் சொன்னாரா நான் வருங்காலத்தில் தமிழ்நாடு முதலமைச்சராக உட்காருவேன், உங்களுக்கு நன்மை செய்வேன் சொன்னாரா?
இல்லை மாற்றங்கள் வரும்.
மாற்றங்கள் வரும் தான் சொன்ன. என்ன மாற்றங்கள் வரும்?
ஏங்க மாற்றங்கள் வரும்னு அதுவும் ஸ்கிரிப்ட் தானேங்க.
ம்.
ஏங்க ஸ்கிரிப்ட் தானேங்க வாசித்தார் அவரு. ஸ்கிரிப்ட்ல கூட நான் முதலமைச்சர் ஆவேன், உங்களுக்கு நல்லது செய்வேன், அந்த ஸ்கிரிப்ட்ல எழுத மறந்துட்டாங்க.
ம்.
மூணாவது மாநாட்டில் எழுதுவாங்க. நான் சொல்லிட்டேன் இல்லையா, மூணாவது மாநாடு எங்கேயாவது கன்னியாகுமரி பக்கம் வைப்பாங்க, திருநெல்வேலி கன்னியாகுமரி பக்கம், அல்லது இந்த பக்கம் சேலம் சேலம் பக்கம், சேலம் நாமக்கல் பக்கம் வைப்பாங்க.
ம்.
அப்போ இந்த ஸ்கிரிப்டில் இதையும் சேர்த்துக்குவாங்க, நான் முதலமைச்சர் ஆவேன், மக்களுக்கு சேவை செய்வேன், இந்த வரிகள் வந்துடும் பாருங்களேன்.
ம்.
நீங்கள் வேணா பாருங்க.
ஆனால் திருச்சியில் வந்து இந்த மாதிரி ஒரு ரோட் ஷோ மாதிரி நடத்தலான்னு கேட்கும்போது, புஸ்ஸி ஆனந்த் கேட்கும்போது பர்மிஷன் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி போட்டதுக்கு அது விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு, எங்களை கண்டு திமுக அஞ்சி விட்டது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு சார்.
மறுபடியும் விஜய் போட்டிருக்கிறாரா?
ஆ, அவர் அது வேணால் அவருடைய ட்விட்டர் இதில் வந்திருக்கு சார். அதில் ஆ
ட்விட்டரில் வந்திருக்குதா? மறுபடியும் நான் சொல்கிறேன், அந்த ட்விட்டர் அவர் கையில் இருந்திருக்காரு.
ஓ, அவரே போட மாட்டார்.
ஏங்க அவருக்கு கட்சியே வேணான்றாருங்க, அவருக்கு அரசியலே வேண்டான்றாரு. அவரை போட்டு நீங்க தான் வச்சுக்கிட்டு அவரை அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அவரை வச்சுக்கிட்டு அவர் ஒன்றும் அரசியல்லாம் ஆசைப்படலைங்க.
ம்.
அவருடைய செக்ரட்டரி யாராவது இருப்பாங்க, அந்த ஜான் ஒருத்தர் தம்பி இருக்கிறாரு, ஆமாம், இன்னொருத்தர் வந்து இந்த குஷி ஆனந்த்ன்னு, இவங்க ரெண்டு பேரும் பண்ற கூத்துக்கள் அது.
ஜான் ஆரோக்கியசாமி
நீங்க அதெல்லாம் <laughs> போயிட்டு நீங்க வந்து இவர் சொன்னார், அவர் விஜய் சொன்னார், தம்பி ஜோசப் விஜய்க்கு அவர் வந்து சர்ச்சுக்கு போவார், நடிக்க போவார், இவ்வளவு ரெண்டு தெரியும் அவருக்கு, வேற எதுவும் தெரியாது.
சார், அவரை நம்பி தமிழ்நாட்டில் எத்தனையோ மக்கள், அதுவும் இளைஞர்கள்லாம் அவர் பின்னாடி வர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. நீங்கள் என்னடானா?
ஏங்க இப்போ அவர் வர சொன்னாரா, என் பின்னாடி வாங்கன்னு சொன்னாரா? என் பின்னாடி வாங்க, நான் கட்சி ஆரம்பிச்சிட்டேன், உங்களுக்காக தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறேன், என் பின்னாடி வாங்க சொன்னார் அவர்.
ம்.
அவர் வீட்டு வாசல்லே மக்கள் போய் நிற்கிறாங்க, அவர் பார்க்கவும் மாட்டுறாரு. இதில் சனிக்கிழமை வந்து உங்களை வந்து பார்ப்பாரா? என்னங்க பேசுறீங்களா? ரோட் ஷோவில் வந்து பார்ப்பாரா அவர்? அவர் ரோட் ஷோ வரேன்னு சொல்லியிருக்க மாட்டார்.
ம்.
இவன்லாம் சும்மா ஒன்று சொல்லி என்ன திமுக பயப்படுது அப்படின்னு ட்விட்டரில் போட்டு போடுங்க அப்படின்னு பாவம் அவர். என்ன எதோ கூட இருக்கணும் ஆசைப்படுறாங்கன்னா சரி என்னத்தையோ போட்டு விடுவோம்னு போட்டு விடுறாரு, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் ஒரு சின்ன ஸ்டண்ட்டு மாதிரி தெரியுமா?
ம்.
இந்த சினிமாவில் ஸ்டண்ட் இல்லைன்னு வச்சுங்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது.
ம்.
சண்டை காட்சின்னு ஒன்று வச்சுருப்பான், என்ன அதே மாதிரி காதல் லீலைன்னு ஒன்று வச்சுருப்பான், அதே மாதிரி ஜோக்கிங்னு வச்சுருப்பான்.
ம்.
அந்த மாதிரி இது இது ஒரு ட்விட்டரில் ஒரு இது சும்மா ஒரு ஸ்டண்ட், அது வேற ஒன்றும் கிடையாது.
ம். ஒருவேளை விஜய் அவர்கள் ஒருவேளை சிஎம் ஆகிட்டு அவங்களோட போய் ஜாயின் பண்ணிடுவீங்களா சார் அப்புறம்?
ஏங்க என் தம்பி தம்பி வந்து எங்காள் வேற, ஜோசப் வேற.
ஆ.
என் ஜோசப் தம்பி சிஎம் ஆனால் நான் ஆதரவு கொடுக்க வேற யாருக்கு ஆதரவு கொடுக்க போறேன்?
ம். ஆனால் நீங்களே முட்டுக்கட்டையாக இருக்கீங்களா சார் அவர் சிஎம் வர்றதுக்கு?
நான் நான் முட்டுக்கட்டல, நான் என்ன சொல்றேன், அரசியல் வரமாட்டாருன்னு நான் சொன்னேன். நான் தம்பிக்கு அரசியல் பிடிக்காதுன்னு தான் நான் சொன்னேன்.
ம்.
தம்பி அரசியல் வரவேணா நான் சொல்லவே இல்லையே.
நானா ஒரு நல்ல ஆலோசனை என்ன சொல்கிறேன், தம்பி என்ன தம்பி உனக்கு என்னத்துக்கு இதெல்லாம், இதெல்லாம் தேவையில்லாத காரியம், நிம்மதியாக இருக்கிற சம்பாதிச்ச பணத்தில் சந்தோஷமாக இருந்துட்டு போ, கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச வெயிலையும் மழையிலையும் நடிச்சிருக்கிற சம்பாதிச்ச காசு சந்தோஷமாக அனுபவிச்சுட்டு போன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
அதை விட்டு சும்மா நீ வந்து மக்களுக்கு சேவை செய்கிறதா நீ உனக்கு அந்த எண்ணமே கிடையாது. அந்த எண்ணம் இருந்தால் நான் எத்தனையோ பேட்டியில் நான் சொல்லிட்டேன், ஒரு பத்து கிராமத்தை தத்தெடு அல்ல ஒரு இருபது கிராமத்தை தத்தெடு, அந்த உள்ள மக்களுக்கு ஏதாவது சேவை செய் அப்படின்னு பல முறை நான் சொல்லிட்டேன். நான் அந்த மாதிரி தான் செய்திருப்பார்.
ம்.
அவர் முதலமைச்சர் ஆகன்ற எண்ணமே கிடையாதுங்க. அந்த எண்ணங்கள்லாம் அவருக்கு கிடையாது.
அவர் இப்போ முதலமைச்சர் இல்லைன்னா அப்புறம் தவெகவுக்கு யார் சார் முதலமைச்சர் கேண்டிடேட்டாக வருவா அப்புறம்?
ஏன் தாவேக்கன்ற கட்சியே இல்லைன்னு நான் சொல்ல வரேங்க. அது ரசிகர் மன்ற கூட்டம்.
ஓ.
நீங்க அதை கட்சி கட்சின்னு சொல்லிட்டே இருக்கிறீங்க. இந்த ஊடகங்கள் தான் அதை பெருசா பூதகரம் ஆக்கி அதை வந்து கட்சி கட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. என்னைக்காவது இது வந்து அரசியல் கட்சி அப்படின்னு உணர்வோடு கூட அவர் பேசியிருக்கிறாரா?
ம்.
தம்பி ஜோசப் விஜய் பேப்பர்ல பார்க்காம பேசியிருக்கிறாரா சொல்லுங்க.
ஆனால் அவர் தன்னை எம்ஜிஆர் அளவுக்கு நினச்சிக்கிட்டு இருக்காரு சார். அவர் எம்ஜிஆர் அளவுக்கு நினச்சிக்கிட்டு இருக்காரு அவர்.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் அளவு அவர் நினைக்கலங்க, நினைக்க வைக்கிறாங்க அவரை.
ஓ ஆமாம் தலைவரே, நீங்கள் வேற.
அவர் அவர் நினைக்கல.
ம்.
அவர் எம்ஜிஆருக்கு மரியாதை கொடுப்பார். ஏன்னா அவருக்கு தெரியல, அவர்லாம் அவங்களுக்கு பாஸ்ன்னு தெரியும்.
ம்.
என்ன அவரை நினைக்க வைக்கிறாங்க மக்கள் மத்தியில கூட இருக்கிறவங்க கொண்டு வந்து புகுத்துறாங்க அந்த மாதிரி. மற்றபடி ஜோசப் விஜய் நல்ல மண், நல்ல தம்பி தான்.
Okay sir. Sir நீங்கள் சொன்ன மாதிரி ஆனால் அதிமுகவில் வந்து பல பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கே சார்.
ம்
செங்கோட்டையன் அவர்கள் ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணுறாரு, டிடிவி ஒரு பக்கம், ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா, இத்தனை பிரச்சனைகளை எடப்பாடி பழனிசாமி எப்படி சந்திப்பார்?
அதெல்லாம் தாராளமாக சந்திப்பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
பட்டன் தூக்குனார் பார்த்தீங்களா?
ஆமாம், பத்து நாள் கெடு கொடுத்தாரு, இவர் ஒரே நாள்
ஆ உடனே எடுத்துட்டார். எனக்கு கெடு கொடுக்குறியா நீ, ஒரே நைட்டில் ஒன்று தூக்கிட்டு இப்போ தானாக சரணடைஞ்சிட்டாங்களா போய்?
ம்.
ஏறக்குறைய சரணடைஞ்ச மாதிரி தான். என்ன எடப்பாடி வந்து நல்ல ஒரு நிர்வாகிங்க. அதாவது லாக்டவுன் பீரியடில் ரொம்ப அழகாக நேர்த்தியாக இந்த அரசாட்சி பண்ணார். அதை உண்மையாக அது நிர்வாக திறமை தான்.
ம்.
அந்த நிர்வாக திறமையை கட்டாயம் நம்ம போற்றுதல் இருக்கணும். அதுவும் விசேஷமாக யார் இருக்கணும்னா அரசாங்க ஊழியர்கள். அந்த நேரத்தில் அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. ஆனால் அதை ரொம்ப அழகாக சமாளித்தார் அந்த லாக்டவுன் பீரியடில்.
ம்.
உண்மையாகவே அவரை பாராட்டணும். அடுத்தது எந்த விதத்திலையும் அரசாங்க காரியங்கள், அரசாங்க அலுவலகங்கள் எந்த வழியும் தடை பண்ணாதபடி அழகாக நடத்திட்டு போனார்.
ம்.
அதையும் நம்ம ரொம்ப பாராட்டணும். அருமையான திறமையான நிர்வாகி, அருமையான சகோதரன் எடப்பாடி. அதனால் நிச்சயமாக அவரோட ஆட்சி வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். அதே நேரத்தில் உட்கட்சி பூசல் கட்டாயம் இருக்க தான் செய்யும்.
இப்போ நீங்கள் நானும் பேசுகிறோம், ஒரு சில நேரம் உங்களுக்கு என் மேலே சில நேரத்தில் வருத்தங்கள் இருக்கலாம், ஆனால் அது வெளியே காட்டாமல் இருக்கலாம்.
ம்.
என்ன, ஏன்னா நமக்கு காரியம் நடக்கணும், அவ்வளோதான்.
ம்.
அந்த மாதிரி உட்கட்சி பூசல்கள் நிறைய இருக்க தான் செய்யும். ஆனால் திறமையாக நிர்வாகம் பண்ணி அழகாக நிச்சயமாக அருமையான சகோதரன் எடப்பாடி அந்த கட்சியை வழிநடத்துவார் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
கடைசி ஒரே ஒரு கேள்வி சார். நீங்கள் சொன்னீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நிச்சயமாக ஜெயிக்கும், அதிமுக வரணும் அப்படின்ட்டு. ஆனால் சேகர் பாபு கிட்ட இந்த கேள்வி கேட்கும்போது அதிமுக கோமா ஸ்டேஜில் இருக்குது, அதை முதல்ல சரி பண்ண சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு சார்.
அவர் அழகாக சொல்லுவார், அதிமுக ஆட்சி வந்தவொடனே திருப்பி அங்கேருந்து இங்கே எகிரி குதிப்பார்,
திமுகலேருந்து அதிமுக வந்துடுவாரா?
திமுகலேருந்து அதிமுக எகிரி குதிப்பார். ஏன்னா இப்போ திமுகவில் அருமையான தளபதி மு க ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் தான் திமுக, அது பிற்பாடு திமுக கிடையாது.
ம்.
சரிங்களா? அதனால
திமுக அதுக்கப்புறம் வலுவான தலைவரே இல்லைன்றீங்களா?
தலைவர் இல்லைங்க.
ஏன் சார்?
யார் இருக்கா தலைவர் சொல்லுங்களேன் எனக்கு.
சார் கே என் இருக்கிறாரு, சேகர் பாபு இருக்காரு, அன் நம்ம பொன்முடி இருக்காரு, இத்தனை பேர் இருக்காங்களே சார்.
அவங்க தான் நோகர்னு ஆயிடுச்சு இப்பவே.
ம்.
இப்பவே சேகர்பாபு மட்டும் தான் முதலமைச்சர் மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கிறாரு.
துரைமுருகன்லாம் இருக்காரே சார்.
ஏன் அவருடைய மகன் ஸ்டாலினோட மகன் உதயநிதி இருக்கிறார், அவரையே இவர் மதிக்க மாட்டுறாரு. அப்போ சேகர்பாபு வச்சு யார் மதிப்பா?
ம்.
அவர் பின்னாடி யாரும் போக மாட்டாங்களே, அப்போ கட்சி இருக்காது இல்லை. இவ்வளோதாங்க மேட்ரு, புரியுதுங்களா?
ஓகே.
அதாவது அமைச்சர் சேகர் பாபுவை கே நேரு மதிக்கலை, என்ன நீங்கள் சொல்கிற பொன்முடி மதிக்கலை, நீங்கள் சொல்ல சொல்லுகின்ற யார் வர இன்னொருத்தர் துரைமுருகன் மதிக்கலை, ஏன் தம்பி உதயநிதியும் மதிக்கலை.
ம். துரைமுருகன்.
அப்போ சேகர் பாபு மட்டும் தான் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கணும் திமுகன்னு சொல்லிக்கிட்டு. இவங்க நாலு பேர் இருக்க போகிறது இல்லைங்க. அப்போ எப்படி திமுக அங்கே இருக்கும்?
ம்.
உடஞ்சி தானே போகும். இது நேச்சுரல் இல்லை இது.
இப்போ ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் தான் திமுக.
ஆமாம், அவர் இருக்கிற வரைக்கும் தாங்க. ஏன்னா அவர் தான் சின்ன வயசுலேருந்து அதை கட்டி காப்பாற்றி கொண்டு வந்திருக்கிறார்.
ம்.
அதனால் அவர் இருக்கிற வரைக்கும் தான்.
Okay sir. Sir பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுங்க சார்.
ம்,
உங்கள் பொன்னான நேரத்திலே பாரதம் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி.